சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஜெஸ்ஸி மாடு ரெண்டு பல்லில் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கிடாரிக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு அழகில் சிறந்த ஒரு தலைச்ச கிடாரிங்க, இரண்டு பல்லில் விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட கலருக்கும் முக அழகுக்குமே மாடு கண்டிப்பாக விற்றுருங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல ஒரு அழகில் நல்ல ஒரு முகலட்சணத்தில் இருக்குங்க. நல்ல ஒரு குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில், நல்ல கிளி கொம்பில், அழகான உடலமைப்பில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டு பல்லு தலையீத்து கிடாரிங்க. 10-12 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். ஒரு 7-8 ஈத்துக்கு மாட்டை தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. நல்லா முறையாக பராமரித்தோம் அப்படின்னா நல்ல கறவை திறனும் இந்த மாட்டுக்கிட்ட நாம் எடுத்துக்கலாம். இந்த மாடு இன்னும் ஒரு 10 நாள் டைம் இருக்குது. மாடு நல்லா மடி எடுத்து தான் கண் இறங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் தலைச்சனுக்கு கறவை கொடுக்கும். ரெண்டாம் நீத்துக்கெலாம் ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். அடுத்தடுத்துக்கு ஒரு 2 லிட்டர் கறவை ஏற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க.
ம், திருப்பிட்டு வா.
அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்குங்க. ஒரு வீட்டு தேவைக்கு ஏற்ற மாடுங்க. அதே மாதிரி இந்த கிளைமேட்லாம் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல ஒரு அற்புதமான ஜெர்சி மாடாக இருக்குங்க.
சரி, சுற்று.
கலர் பாருங்கள், சுத்த செவலை நிறம் கொண்ட மாடு. நல்லா யதார்த்தமான உடல் அமைப்பில் நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. சரிப்பா, அந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அதை சொல்லுப்பான்னு கேட்டிங்கன்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த நீர்மொழிக்குட்டை என்ற கிராமத்துலேருந்து இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. ரஞ்சித் என்ற நண்பர்கிட்ட தான் இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க.
சுற்று.
ரூபாய் 54,000 விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. கிளி கிளி கொம்பில் அழகான உடலமைப்பில் விற்பனைக்காக இருக்குது. துழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்குச்சம் அறவே கிடையாதுங்க இந்த மாட்டுக்கு.
போ, வேணாம்.
நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை நீங்கள் செக் பண்ணி இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாங்க.
ஆ, நெட்டா போ.
நன்றி.